சின்ன திரையில் பல நடிகர் நடிகைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்கும் இல்லையா? அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க தான் ரேஷ்மா அவர்கள். இப்போது விஜய் தொலைக்காட்சியில் kizhaku vassal சீரியலில் ரேணு கேரக்டர் பண்ணுறவங்க. பட் ஆனால் ஃபியூ எபிசோட்ஸாக வந்து அவங்கள காணும். எல்லாருக்குமே வந்து அது கொஞ்சம் சோகம்தான். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த சீரியலுமே வந்து கூடிய சீக்கிரமே முடிவடையுது. ஸோ அதனாலையுமே வந்து எல்லாருக்குமே இது ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. Because Radaan ப்ரொடக்ஷன்ஸில் போயிட்டு இந்த அளவுக்கு இவ்வளோ சீக்கிரம் serial முடியுதா அப்படின்ற ஒரு கேள்வி தான். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பதில் கொடுத்துருக்காங்க ரேணு அவர்கள், அதாவது நம்ம ரேஷ்மா அவர்கள். அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு அறிக்கை மாதிரி வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, ரொம்பவே கனத்த இதயத்தோடு தான் நான் இந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய ஃபேவரட்டான kizhaku vassal serial கூடிய சீக்கிரமே முடிவடையுது. ஸோ என்னாலையுமே வந்து ஒரு லாஸ்ட் மந்த் எபிசோட்ஸில் வந்து இது பண்ண முடியல, நடிக்க முடியல. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸ் தான். ஸோ என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸால் என்னால் ஷூட்டிங் வந்து நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் கிளைமேக்ஸ் ஷூட்டிங்லேயுமே என்னால் பங்கேற்க முடியாமல் போனது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய தேங்க்ஃபுல்லான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கிராட்டிடியூட் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி நான் வந்து வச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. என்னை இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண என்னுடைய ஃபேன்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thank you அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த serial வந்து ரொம்பவே ஷார்ட் டைமாக இருந்தாலுமே உங்களுடைய நிறைய மெமரீஸ், நான் இந்த சீரியலில் நடித்த அந்த நிறைய மெமரீஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டு தான் நான் போகிறேன் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் என்னுடைய லைஃப்பில் இந்த ஒரு serial ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாப்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லி எல்லோருக்குமே with love and thank you gratitude அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக அவங்களுடைய லவ்வை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிவிடுங்க.